வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Duplicate தேசமான சைனால ஒரு எலக்ட்ரிக் ஃப்ளையிங் காரை உருவாக்கி அதை துபாயில் சோதனை ஓட்டமே பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த ஃப்ளையிங் காரோட ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்ன, சைனாவோட இந்த ஒரு குறிப்பிட்ட டிசைனுக்கு முன்னாடி இருக்க பெரிய சவால் என்ன, இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி உலக மக்கள் தொகை எங்கேயோ இருந்துச்சு, அதாவது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ இருந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்கு, அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு. மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக வாகனங்கள் எண்ணிக்கையும் உயர்ந்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. வாகனங்கள் கேட்டகரியிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கார்கள் பயன்படுத்துவாங்களே அவங்களோட எண்ணிக்கையும் மேலே மேலே வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ மக்கள் தொகை பெருகி வர்றதுனாலே சுற்றுச்சூழல் மாசு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்கு. அதுவும் ஒரு மனசுக்கு கசப்பான ஒரு உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே காற்று மாசு அதிகமாக ஏற்படுற நகரங்களுக்கான பட்டியல் எடுத்துக்கிட்டா அதில் பிரதானமான இடங்களை இந்தியாவில் இருக்க நகரங்கள் பிடிக்குது. பிரதானமான இடங்களை சொல்கிறேன், டாப் 10லேயே ஏதோ ஒரு ஸ்பாட்டை பற்றி மட்டும் பேசல, அந்த 10ல் 2-3 நகரங்கள் இந்திய நகரங்களாக உள்ளே போயிடுது. இங்கே மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, ஆப்வியஸாக அந்த காரணம் இருக்கலாம், புரியுது. ஆனால் இந்த மாசை கட்டுப்படுத்துறதுக்கு அரசு என்ன முயற்சி பண்ணாலும் அது வேலைக்காக தான் முயற்சியாக தான் இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டு இருக்கு. கவர்மெண்ட்டுக்கு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்க மாதிரி தான் இந்த மாசு அப்படின்றது பெருசாக மாறிட்டு இருக்கு. இந்த வாகனங்கள்லேருந்து வெளிப்படுற புகைகள் இருக்குல்லங்க, இதனால இந்த கார்பன் எமிஷன் அப்படின்ற தலைவலி பெருசா மாறி கிளைமேட் சேஞ்ச் வரைக்குமே நம்மளை கொண்டு போய் விடுது. உலக வெப்பமயமாதலுக்கும் அது பிரதான காரணமாக அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு தலைவலி இது. ரெண்டாவது தலைவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபாசில் ஃபியூயல்னு சொல்லுவோம், இந்த புதைப்படிம எரிபொருள்னு சொல்லிட்டு இந்த கச்சா எண்ணெய்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஃபாசில் ஃபியூயல் தான். ஏன்னா கச்சா எண்ணெய் வெளியே எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் அதுல இருந்து பெட்ரோல் டீசல் அது இதுன்னு எல்லாமே வெளியே பிரிஞ்சு வருது, நாம எல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ஃபாசில் ஃபியூயல்லாம் அதிகபட்சம் 30 ஆண்டுகளுக்கு பிறகு எல்லாமே போயிடும் அப்படின்றதான் நிதர்சனம். ஏன்னா நாம எடுத்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம், அங்கே வற்றாமையா இருக்கும். ஸோ இந்த ஒரு பிரச்சனை ரெண்டாவது. மூணாவது தலைவலி பார்த்தீங்கன்னா, சாலைகளில் வாகனங்கள் அந்தளவு செறிஞ்சு காணப்படுது. இது நீங்கள் மற்ற இடங்களில் கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, உங்கள் பகுதிகளே பாருங்க, இதுக்கு முன்னாடி அந்த சாலைகளில் எந்த அளவுக்கு வாகனங்கள் போயிருக்கும், ஆனால் இப்போ எவ்வளோ நெருக்கமாக போயிட்டு இருக்குன்னு உங்களால் தெளிவாக பார்த்துக்க முடியும். ஸோ டிராஃபிக் ஹெவியாக ஆகிட்டு இருக்கிறதும் இதில் பிரதான தலைவலி. நாலாவது பிரச்சனை பார்த்தீங்கன்னா, புதிய போக்குவரத்து அமைப்புக்கு இடம் இல்லை. ஏன்னா இப்போ ஒரு பகுதியில் 2 சாலைகள் மட்டும்தான் போட முடியும்னு வச்சுக்கோங்க. இந்த வாகனங்கள் அதிகமாக இருக்கிறதுனால 2 சாலைகள் தான் போட முடியும். ஒரு 10 வருஷம் கழிச்சு அதே பகுதியில் இன்னொரு சாலையை போடணும் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? வாய்ப்பு இல்லைல்ல. ஏன்னா அங்கே இருக்கிற மக்கள் தொகை அதிகமாகிட்டு தான் இருப்பாங்க, ஆனால் நிலம் வளர்ந்துட்டே இருக்க போகிறது கிடையாது, அப்படிதான் இருக்கும். இங்கே பாலம் நீங்கள் ஏற்கனவே ஒன்று கட்டியிருப்பீங்க, இன்னொரு பாலம் அங்கே அமைக்கிறதா இருந்தால் அதுவும் தலைவலி தான். ஸோ இந்த இட பிரச்சனை அப்படின்றதும் இந்த வாகனங்கள் அதிகரிக்கிறதுனால ஏற்படுற ஒரு தலையாய பிரச்சனை.
இந்த எல்லா தலைவலிகளும் சொன்ன பார்த்தீங்களா, இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா flying cars தான். அதுலேயும் எலக்ட்ரிக் flying cars தான். உலகளாவிய முதன்மையான ஆட்டோமொபைல் மேக்கர்ஸ் இருப்பாங்களே, அவங்க இந்த எலக்ட்ரிக் flying cars இண்டஸ்ட்ரியில கால் பதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய நிறுவனங்களே சொல்கிறேன், எல்லாம் கால் பதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட முதல் நோக்கம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் காரை கொண்டு வர்றது. அதோட நீட்சியான நோக்கம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஃப்ளையிங் கார்ஸை கொண்டு வர்றது. இதில் நம்ம மற்ற நாடுகளை விட்டுருங்க, இந்த சைனால ஏதாவது பிளான் வச்சிருக்காங்களா, அவங்க ஏதாவது இதில் புத்தாக்க சிந்தனையை உட்புகுத்திருக்காங்களா அப்படின்ற டவுட்ல இருந்தோம். ஏன்னா சீனர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய டிசைன்ஸை கொண்டு வருவாங்க, ஆனால் அது எல்லாமே அப்பட்டமான காப்பியாக இருக்கும். இது சார்ந்து நம்ம ஏற்கனவே முந்தைய வீடியோக்கெல்லாம் பேசியிருக்கோம். எந்தெந்த மேற்குலக நாடுகளோட கார் டிசைன்லாம் அப்படியே சைனால பிரதி எடுக்கப்பட்டு அதை அவங்களோட ஓன் டிசைன் மாதிரி வெளியிட்டு இருக்கான்னு முந்தைய வீடியோக்களே பேசியிருந்தோம். ஆக்சுவலாக இந்த நேரத்தில் தான் சைனா மேல நம்மளுக்கு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, அவங்க எதனா இதில் இருக்காங்கன்னா சொல்லிட்டு. இப்போ அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஆமாங்க நாங்கள் இருக்கோம், மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சாதனையோடு காத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு சமிங்கை கடந்த 2021 வருஷமே வெளியிடப்பட்டுச்சு மார்ச் மாசத்துல. அதாவது எக்ஸ்பெங் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சைனீஸ் எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் மேக்கர், இந்த நிறுவனம் the X2 அப்படின்ற ஒரு பறக்கும் மின்சார காரை உருவாக்கி இருந்தாங்க. இதோட உள்ளூர் சோதனை ஓட்டம் அப்படின்றதான் 2021 மார்ச்ல சைனால பண்ணியிருந்தாங்க. யூரோப் சார்ந்த பண்றதா பேச்சில் அடிபட்டு இருந்துச்சு. இது ஆக்சுவலா ஒரு 5th generation electric flying car, electric vertical take off and landing. இது ஆக்சுவலா eVTOL அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செக்மெண்ட்டுக்குள்ள அந்த X2 car மூலமா சீனர்கள் உள்ள நுழைஞ்சிருக்காங்க இந்த மார்க்கெட்ல. இது ஆக்சுவலா முதல் முறையா வெளிநாட்டில் நம்ம அறிமுகப்படுத்தலாம், அங்க சோதனை ஓட்டத்தை முன்னெடுக்கலாம் அப்படின்ட்டு கடந்த சில மாதங்களா இந்த சீன நிறுவனமான எக்ஸ்பெங் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்துச்சுங்க. அந்த முயற்சி இப்போ உங்களுக்கு கைகூடி இருக்கு. ஃபார் the first time சைனாவுக்கு வெளியே, அதாவது ஓவர்சீஸ்ல அவங்க இந்த X2 car இருக்குல்ல, இதோட சோதனை ஓட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க, வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுவும் வெளிநாடுன்னு தான் வேற எங்கெங்கெல்லாம் போகாதீங்க, யூரோப் சைட்லாம் போகாதீங்க, நம்ம யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இருக்குல்ல அந்த பக்கம் வாங்க. துபாயில இந்த குறிப்பிட்ட சோதனை ஓட்டம் அங்க திரண்டிருந்த மக்கள் முன்னிலையிலேயே அரங்கேறிச்சிங்க. உலகத்தோட சொகுசான ஒரு பகுதியா இப்போ வரைக்கும் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிறது துபாய் தான். சைனாவும் இந்த மார்க்கெட் சம்மந்தமா தெளிவாக கேள்விப்பட்டிருக்காங்க. அங்கதான் பொருள் என்ன போனாலும் அதிகமாக விலை வச்சு வித்தாலும் வித்துரும்னு சொல்லிட்டு. அதனாலதான் இவங்க தெளிவாக அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணியே சோதனையோட இதை பண்ணியிருக்காங்க. இதை நானா இட்டு கட்டி சொல்றதுன்னு நினைக்காதீங்க. இந்த நிறுவனத்தோட முக்கியமான பெருந்தலை ஒருத்தவங்களே சொல்லியிருக்காங்க இதே விஷயத்த நான் சொன்னது. அதை நான் கிளைமேக்ஸ்ல சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த குறிப்பிட்ட X2 car சொன்ன பார்த்தீங்களா, இந்த எலக்ட்ரிக் flying car, இதோட சோதனையோட்டம் எப்படி நடந்துச்சு, அந்த குறிப்பிட்ட flying car பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, இதை ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துருங்க.
சீனர்கள் இன்னொரு வாட்டி ப்ரூவ் பண்ணிட்டாங்களா? காப்பி அடிச்சுன்னு சொல்ல வரல, பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு, ஓகே. இந்த ஒரு ஃப்ளையிங் காரில் இருக்க ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் என்னென்ன அதை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 2 பேர் வரைக்கும் அமர்ந்து பயணம் பண்ணலாம். 2 சீட்டருங்க இந்த வெஹிக்கிள். 4 மூலைகள்லையும் 8 ப்ரொப்பல்லர்ஸ் இங்கே பொருத்தப்பட்டிருக்கு. அதாவது மேலே ஒரு ப்ரொப்பல்லர் இருக்கும், கீழே ஒரு ப்ரொப்பல்லர் இருக்கும். இது மாதிரி 4 மூலைக்கும் தலா 2 2ன்ற மாதிரி 8 ப்ரொப்பல்லர்ஸ். இந்த ப்ரொப்பல்லர்ஸ் இல்லை அப்படின்னா டேக் ஆஃபும் கிடையாது, சேஃபான லேண்டிங்கும் கிடையாது, முற்றிலுமாக பறக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு முக்கியமானதான் இந்த ஃப்ளையிங் கார்ஸில் ப்ரொப்பல்லர்ஸ் அப்படின்றது. 8 எலக்ட்ரிக் மோட்டார்ஸை உள்ளே பொருத்தி இருக்காங்க. இந்த ப்ரொப்பல்லர்ஸோட அடித்தள நாதமாகவே திகழ்கிற மாதிரி இருக்குது. இதோட பவர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா பேட்டரிஸுங்க. And complete carbon fibre structure. என்ன தனிப்பட்ட வகையில் கவர்ந்த ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த விமானத்தெல்லாம் பார்த்துருக்கீங்களா? எடை அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த லக்கேஜோட வெயிட்டேஜ் சார்ந்தெல்லாம் ஒரு சில கட்டுப்பாடுகளை விதிச்சிருப்பாங்க. லிட்டரலாக அதே தான் இங்கே பார்க்க முடியுது. முழுக்க முழுக்க கார்பன் ஃபைபரில் தான் இந்த குறிப்பிட்ட ஃப்ளையிங் காரோட ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சருமே உருவாக்கப்பட்டிருக்கு. எடையை குறைக்கணும், அதிகமாக எடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக எம்டி வெயிட் இதோடது பார்த்தீங்கன்னா 360 கிலோகிராம். இதில் மேக்ஸிமம் டேக் ஆஃப் வெயிட், அதாவது ஒட்டு மொத்தமாக இவ்வளோ வெயிட் இருக்கிற வரைக்கும் அது டேக் ஆஃப் ஆகும். அதுக்கு மேலே போயிட்டு டேக் ஆஃப் ஆகாது அப்படின்னா 560 கிலோகிராம். ஸோ இதுக்கு மேலே வெயிட் ஏற்றிட்டா டேக் ஆஃப் ஆகாது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த குறிப்பிட்ட வெஹிக்கிளோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் பிச்சுக்கிட்டு போகும். இதை மைல்ஸில் பார்த்தீங்கன்னா 80 மைல்ஸுங்க. இதில் ஆக்சுவலாக 2 டிரைவிங் மோட்ஸை கொடுத்துருக்காங்க. ஒன்று மேனுவல், இன்னொன்று ஆட்டோனமஸ். இது எல்லாமே முழுக்க முழுக்க பட்டன்ஸ்லேயே ஃபங்க்ஷன் ஆகிற மெத்தடில் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நிறைகள் இருக்க இந்த X2 காரில் ஒரு குறை இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் ஏற்றுக்க முடியுமா? சொல்கிற மக்களே, அதாவது இது flying car, ஓகேவா? இது பேரே flying car. இந்த கார் பறக்கும். ஆனால் அந்த காருன்ற பேரை கேட்டதை நீங்கள் சாலையிலையும் பயணிக்கும் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதுதான் தப்பு. It's only capable of flying, not driving. இதை பயன்படுத்தி உங்களால் பறக்க முடியும், ஆனால் சாலை மார்க்கமாக காராக இதை பயன்படுத்த முடியாது. ஏன்னா நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த லேண்டிங் பேடு மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வீல்ஸ் எதுவுமே இருக்காது. நோட் பண்ணீங்களா? இதுதான் இதில் இருக்க பெரிய ட்விஸ்ட்டு. ஓகே, ஆனால் எதிர்காலத்தில் நம்ம இந்த குறையை போக்கணும் அப்படின்றதுல இந்த நிறுவனம் இப்போவே முழிச்சுக்கிட்டு தெளிவாக ஒரு சில ப்ரோட்டோடைப்பை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒன்று தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஆக்சுவலாக அதே X2 flying காரோட 6th generation type இப்படி தான் இருக்க போகுதான். இதில் பார்த்தீங்கன்னா கீழே அந்த லேண்டிங் பேடு மாதிரி இருக்காது, அதுக்கு பதிலாக சக்கரங்கள் வந்திருக்கும். அது மட்டுமா, முன்னாடி நம்ம பார்த்து பாருங்க 5th generation, அதில் இருந்த நிறைய விஷயங்கள், கிளாசிக்கான விஷயங்களை அகட்டிட்டு, அதாவது கார் டிசைனே பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக பயங்கரமாக ஷேப்பில் கொண்டு வந்திருக்காங்க. ப்ரொப்பல்லர்ஸ் 2 மட்டுமே இருக்க மாதிரி தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு இது 6th ஜென்ரேஷனாக ப்ரோட்டோடைப்பாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இன்னும் 5th generation அவங்க மார்க்கெட்டு கொண்டு வரல. ஓகேவா? அதை கொண்டு வந்துட்டு முதல்ல பல்ஸ் பார்ப்பாங்க, இது எந்த அளவு சேல் ஆகுதுன்னு. இதுக்கு என்னென்ன குறை நிறைகள்லாம் இந்த ஃபீட்பேக்காக மக்கள் கிட்ட இருந்து வருதோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த 6th generation காரில் அவங்க நிறைய புத்தாக்க விஷயங்களை கொண்டு வருவாங்க.
இந்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் மட்டும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா சிக்ஸ்த்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் வர்றது. ஸோ பார்க்கலாம், என்ன இருந்தாலும் நம்மளோட பங்காளி தேசத்தில் ஒன்று சைனா. ஸோ இந்த சிக்ஸ்த் ஜென்ரேஷன் முயற்சி உங்களுக்கு முழுமையாக வெற்றி பெறணும் அப்படின்னா ஃபிஃப்த் ஜென்ரேஷனில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அவங்களுக்கு கிடைக்கணும். ஒன்று, நல்ல சேல் ஆகணும், விபத்து நடக்காமல் இருக்கணும். முக்கியமான விஷயம் அதுதான். ஏன்னா சைனானாலே ஜெராக்ஸ் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் அப்படியே அவங்க போலியாக உருவாக்கி கொடுத்துருவாங்க. அதோட லைஃப் ஸ்பேன் அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்கும்னு பொதுவான குற்றச்சாட்டு இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இவங்க இப்போ இந்த மார்க்கெட்டுக்குள்ள வந்திருக்காங்க இந்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் X2 car மூலமாக. இதில் கிடைக்கிற நிறைய விஷயங்களை பேஸாக வச்சு தான் இதோட அடுத்த கட்ட நீட்சியும் அமைஞ்சிருக்கும் மக்களே. ஓகே, இந்த எக்ஸ்பெங் நிறுவனத்தோட ஜெனரல் மேனேஜர் மிங்வான் கியூ இவங்க தரப்புல சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே சிறந்த புத்தாக்க நகரம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது துபாய் தான். இந்த இன்னோவேஷன் சொல்லுவாங்க. புத்தாக்கன்ற வார்த்தைக்கான ஆங்கில மொழிபெயர்ப்பு இன்னோவேஷன். ஓகே, மைண்டில் வச்சுங்க. அப்பேற்பட்ட துபாய் இந்த அளவுக்கு செழிச்சு டெக்னாலஜியில் இருக்கிறதுனால தான் நாங்கள் துபாயை செலக்ட் பண்ணி எங்களோட சோதனை ஓட்டத்தை, முதல் வெளிநாடு சார்ந்த சோதனை ஓட்டத்தை பண்ணியிருந்தோம். பறக்கும் கார்களோட அடுத்த தலைமுறை பகுதியாக இந்த பகுதி தான் இருக்கு. சோதனையோட்டம் முடிஞ்ச கையோடு நாங்கள் அடுத்த ஒரு பெரிய திட்டத்தை கையில் வச்சிருக்கோம். It means எங்களோட X2 இந்த flying car இருக்குல்ல, எலக்ட்ரிக் flying car, இதை நாங்கள் முத முறையாக துபாயில தான் சேல் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. என்னப்பா சேல் பண்ணுறேன்னு சொன்னதுமே அது பிச்சுக்கிட்டு சேல் ஆகிடுமா என்ன? இவங்களுக்கு முன்னாடி நிறைய காம்படிட்டர்ஸ்லாம் இருப்பாங்களே, அந்த நிறுவனம் என்ன பண்ணுது, தூங்கிட்டா இருக்கு அப்படின்னு கேட்பீங்க. கரெக்டான கேள்விதான் மக்களே. ஆக்சுவலாக சைனா முடிஞ்ச அளவுக்கு ஒரு இன்னோவேட்டிவாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்களே, நான் அதை பாராட்டுறதுக்காக தான் இவ்வளோ தூரம் கண்டென்ட் ட்ராவல் பண்ணி உங்களை கொண்டு வந்தேன். ஆனால் இது போதுமா இந்த மார்க்கெட்டில் ஷைன் பண்ணுறதுக்குன்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக போதாது. உதாரணத்தோட சொல்கிறேன்னு, கரெக்டாக போன வருஷம் ஜூலை மாதம் வாக்கில் நாம் ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தோம். அதாவது உலகத்திலேயே முத முறையாக நகரங்களுக்கு இடையே, இந்த இன்டர்சிட்டின்னு சொல்லுவாங்க, நகரங்களுக்கு இடையில முதல் flying car சோதனை ஓட்டம் நடந்துச்சு. இந்த சோதனை ஓட்டத்தை பண்ணி வெற்றி பெற்ற நாடு வேற எதுவும் இல்லை, ஸ்லோவாக்கியா. ஸ்லோவாக்கியாவோட கிளைன் விஷன் அப்படின்ற நிறுவனத்தை சேர்ந்த ஏர்கார் V5 அப்படின்ற அந்த கார் தான் இப்பேற்பட்ட உலக சாதனை படைச்சிருந்துச்சு. ஏன்னா ஆக்சிடென்ட்ல எதுவும் ஆகலை, அவங்க பிளான் பண்ணபடியே கரெக்டாக நகரங்களுக்கு இடையில இது பயணிச்சது. இதுல சிறப்பம்சம் என்ன தெரியுமா? வானத்துல பறக்கலாம், ரோட்ல காராவும் பயன்படுத்தலாம். இந்த சைனாவோட கார் X2 இருக்கே, அதுல இருக்க மிகப்பெரிய குறைபாடே இதுதான், ஒன்லி ஃப்ளையிங் நோ டிரைவிங். ஆனால் இங்கே ரெண்டுமே இருக்கு. ஸோ அதனால தான் உலக சாதனையாக இது பதிவாகி இருந்துச்சு. இந்த காரோட சிறப்பம்சங்கள் அண்ட் இந்த காரோட சோதனை ஓட்டம் போன வருஷம் எப்படி நடந்துச்சு, இதை ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்களே கம்பேர் பண்ணுங்க சைனாவோட இந்த குறிப்பிட்ட ப்ராடக்ட்ஸ்னால இந்த செக்மெண்ட்டுக்குள்ள அதிகமாக சோபிக்க முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு. இந்த காரோட முதல் முக்கியமான சிறப்பம்சம் 160 HP BMWவோட என்ஜினுங்க. இது இந்த காரோட பிரத்யேகமாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா இது இருந்தால் மட்டும்தான் இந்த காரே முழுமை பெறும். இந்த காரில் ஃபிக்ஸ்டு ப்ரொப்பல்லராக இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, ஃபிக்ஸ்டு பேலிஸ்டிக் பேராஷூட்டும் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த காரோட ஒட்டுமொத்த ஸ்பீட் ரேஞ்ச் எவ்வளோ தெரியுமாங்க? 170 kmph, மணிக்கு 170 கிலோமீட்டர். இதோட ஃப்ளையிங் டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1000 கிலோமீட்டருங்க. இது ஆட்டிடியூட் 8200 அடி வரைக்கும் போகுது.
மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். அது ஆக்சுவலாக பர்சனலாக எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த விஷயம், அதுதான் நீங்களும் சிந்திங்கன்னு சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, எந்தெந்த நாடுகளை பற்றியோ நம்ம வீடியோ மேக் பண்ணி போட்டுட்ருக்கோம். இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி மேலே வந்துச்சு, எங்கெங்கே போயிட்டுருக்கு, எலக்ட்ரிக் ஃப்ளையிங் கார்லாம் வேறு லெவலில் இப்போ ஒரு நிறுவனம் தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க, அது இதுன்னு. ஒரு தடவையாச்சும் நம்ம இந்தியாவில் உருவாக்கப்படுற ஒரு எலக்ட்ரிக் ஃப்ளையிங் காரை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன்.
ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேதே. ஏன்னா அப்படி நடந்தால் தானே, ஹேப்பனிங் இருந்தால் தானே செய்தியை வெளியே சொல்ல முடியும். ஹேப்பனிங்கே இல்லாமல் நம்ம எட்டு கட்டி என்னத்தை சொல்ல முடியும்? ஏன்னா மற்ற நாடுகளுக்கு எந்த அளவு தேவையோ இல்லையோ, இந்தியாவுக்கு கம்பல்சரியாக தேவை. ஆனால் இங்கே ஒரு கால கொடுமை என்னன்னா, எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு மூவ் பண்ணுறதுக்கே நம்ம இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் ஃப்ளையிங்கிற ரேஞ்செலாம் இன்னும் 100 வருஷம் ஆகும் போல இருக்கு. பார்க்கலாம். ஒரு இந்தியானா எனக்கு இந்த மன வருத்தம் இருந்துச்சு, அதான் மக்கள் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நீங்களும் யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.